Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சமூக நலத்துறை ரிலேட்டடாக ஒரு ஜாப் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Office assistant job. அது மட்டும் இல்லாமல் அது கூட சம் போஸ்ட்டுமே இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து ஒரு சமூக நலத்துறையின் கீழே வர வேண்டியது தான். அதாவது இந்த ஸ்கீம் பேரே பார்த்தீங்கன்னா Tamil Nadu women employment and safety project. ஓகேவா? இதுதான் வந்து ஸ்கீமோட நேமு. இதில் தான் வந்து ஒரு மூன்று விதமான போஸ்ட்டுகள் வந்து கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் சொல்கிற பாருங்க, Office assistant. ஓகேவா? இது வந்து பதினஞ்சாயிரம் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கு வந்து நீங்கள் மினிமம் வந்து டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தாராளமாக நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணலாம். இது கூட சில போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. சீனியர் கன்சல்டன்ட் ஃபைனான்ஸ். ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு லட்ச ரூபாய் வரலாம் உங்களுக்கு சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனாக வந்து சிஏஓ இல்லை சிஎம்ஏஓ இல்லை ஐசிடபிள்யூஓ இல்லை எம்பிஏஓ ஃபினான்ஸில் வந்து முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஒர்க்ஸ் இருக்கும் அப்படின்றத இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து data and management information system M I S engineer அந்த போஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் இப்போ முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது முடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் மந்த்லி ஒரு லட்ச ரூபாய் வந்து சேலரி. அதே மாதிரி பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்கோ பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜியோ கம்ப்யூட்டரில் வந்து முடிச்சிருந்தால் இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே இதற்கு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து ஷூட் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த Office assistant ஜாப் வேணால் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். மேபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எலிஜிபிள் இருக்குங்க, இதுவும் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத. ஓகே, இதுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுக்கல. டேரெக்டாக உங்களோட ரெஸ்யூமு அப்புறம் வந்து அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்களே வந்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. T N V safe project at Gmail dot com இந்த வெப்சைட்டுக்கு சாரி மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம். அதற்கான அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? Tamil Nadu women employment and safety project third floor, அதான் சென்னை தான் இந்த அட்ரஸ்ஸு. அதுதான் வந்து டீட்டெயிலாக கிண்டி சென்னை. ஓகேவா? அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு இமெயில்னாலும் ஓகே, இல்லை சென்ட் பண்ணுறதுனால ஓகே, போஸ்ட் மூலமாக நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இமெயில் மூலமாக தான் வந்து கூப்பிடுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெம்பரவரியாக தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதாவது இது ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது Tamil Nadu women employment and safety ப்ராஜெக்ட்டுன்ட்டு அது ரிலேட்டடாக தான் வந்து இதற்கு தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.